நம்ம உடம்புல ஒரு முக்கியமான பாகம் அப்படின்னு சொன்னிங்கன்னா Nerves, நரம்புகள். சின்ன வயசில் இருக்கிறவங்க, மீடியம் வயசில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி இந்த நரம்புகள்னால நிறைய டிசீஸ் வருது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ரொம்ப டயர்டாக இருக்கும், ஒரே இடத்துல ரொம்ப குத்துற மாதிரி வலி இருக்கும், அடிக்கடி தலைவலி வரும், கான்சன்ட்ரேஷனே பண்ண முடியாது. அதனால் அந்த வேலையை செய்யாமல் தள்ளி போட்டுக்கிட்டே போவீங்க. மூட்டு வலிக்கும், ஜாயிண்ட் வலிக்கும், யங்கேஜில் இருக்கிறவங்களுக்கே இருக்கா இல்லைங்களா? இதெல்லாம் எதனால் ஏற்படுதுன்னா நரம்புகளோட ஃப்ளோ வந்து கரெக்டாக இல்லை நம்ம உடம்புல. ரொம்ப ரொம்ப சிம்பிளான விஷயங்க. ஃபஸ்ட்டு நாலு விஷயங்களை சிறப்பாக செய்யுங்க, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு உணவு முறை, ரெண்டாவது விஷயம் உடற்பயிற்சி எக்ஸசைஸ், மூணாவது விஷயம் ஒர்க் ஸ்ட்ரெஸ் நிறைய பேருக்கு அதிகமாக இருக்கும், மன உளைச்சல், அந்த டார்ச்சர், அதிலிருந்து எப்படி வெளியில் வரலான்னு பார்க்கலாங்க. நாலாவது விஷயம், அன்பு வணக்கங்க. ஒரு அற்புதமான தலைப்பை நம்ம விவாதிக்கலாம். இந்த வீடியோ உங்கள் உடலில் உங்கள் மனதளவில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை தன்மையில் இந்த வீடியோவை செயல்படுத்துகிறேங்க. வீடியோக்குள்ளே போகலாங்க. அதாவது நம்ம உடம்புல ஒரு முக்கியமான பாகம் அப்படின்னு சொன்னிங்கன்னா Nerves, நரம்புகள். இந்த நரம்புகள் பார்த்திங்கன்னா உடலில் உள்ள எல்லா இடத்துக்கும் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ட்ராவல் ஆகும். அந்த நரம்புகள் தான் வந்து எல்லா செயல்பாடுகளையும் ஒரு இன்டிமேஷன் நம்ம பிரெயின் மூலமாக எல்லாத்துக்குமே இன்டிமேஷன் பண்ணிகிட்ருக்கு. ஸோ இந்த நரம்புகளோட ஆக்டிவிட்டீஸுங்கிறது வந்து ரொம்ப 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 முக்கியம். ஆனால் இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் சின்ன வயசில் இருக்கிறவங்க, மீடியம் வயசில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி இந்த நரம்புகள்னால நிறைய டிசீஸ் வருது. ஸோ அதை எதனால் டிசீஸ் வருது, அது என்ன டிசீஸு, அது இல்லாமல் இருக்கணும்னா வீட்டு வழி வைத்திய முறையில் என்ன செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் சொல்கிறேங்க. ரொம்ப பயனுள்ளதாக இருக்கணும் நம்பிக்கைத்தன்மையோட சொல்கிறேங்க. ஃபஸ்ட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ரொம்ப டயர்டாக இருக்கும், கை கால்லாம் வலிக்கும், ஏஜ் ஃபேக்டே இல்லை, எல்லாருக்குமே நான் சொல்கிறேன், வலிக்கும். பார்த்திங்கன்னா ஒரே இடத்துல ரொம்ப குத்துற மாதிரி வலி இருக்கும், அடிக்கடி தலைவலி வரும், விட்டு விட்டு தலைவலி வரும், கான்சன்ட்ரேஷனே பண்ண முடியாது. அதனால் அந்த வேலையை செய்யாமல் தள்ளி போட்டுக்கிட்டே போவீங்க. மூட்டு வலிக்கும், ஜாயிண்ட் வலிக்கும், யங்கேஜில் இருக்கிறவங்களுக்கே இருக்கா இல்லைங்களா? இதில் ஆங்கிலத்தில் டெஸ்ட் பண்ணிங்கன்னா என்ன சொல்லுவாங்க, பார்க்கின்சன்ஸ் டிசீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை சியாட்டிகா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன தீர்வு, இதெல்லாம் எதனால் வருது, சியாட்டிகா எதனால் வருது, பார்க்கின்சன்ஸ் டிசீஸ் எதனால் வருதுன்னா நரம்புகள் கரெக்டாக வேலை செய்யலை, அந்தந்த இடத்துல நரம்புகள் வந்து கொஞ்சம் தடைப்பட்டிருக்கு, அதனோட ஃப்ளோ வந்து தடைப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் பொருள். சிம்டம்ஸ் என்னன்னு சொல்லிடுறேன் பாருங்கள். திடீர்னு கை நடுங்கும், தலை நடுங்கும், திடீர்னு பேச்சு உதறும், பேச்சு நல்லா பேசிகிட்டே இருப்பாங்க, திடீர்னு பேச்சு தடமாற்றமாகும். பார்த்தீங்கன்னா எந்த வேலையுமே செய்ய முடியாது. ஒரு வேலை செய்யணும்னா மற்றவங்க சப்போர்ட்டோடு தான் வேலை செய்ய முடியும். இந்த மாதிரி டிசீஸ்க்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கின்சன்ஸ் டிசீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நரம்பு வந்து அந்தந்த இடத்துல வீக் ஆகிடும். இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கமாக கழுத்துலேருந்து கால் வரைக்கும் ஒரு பக்கமாக பயங்கரமாக வலிக்கும். எந்த இடத்துல வேணால் இருக்கலாம், திடீர்னு ஒரு பக்கம் நடக்கும், அவங்களால எதுவுமே செய்ய முடியாது, படுத்துகிட்டே இருக்கணும்னு போல தெரியும். வேலை செஞ்சாலும் ரொம்ப பெயினாக இருக்கும்.
இதுக்கு பேர் சியாட்டிகா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதெல்லாம் எதனால் ஏற்படுதுன்னா நரம்புகளோட நரம்புகளோட ஃப்ளோ வந்து கரெக்டாக இல்லை நம்ம உடம்புல அப்படிங்கிறது தான் பொருள். இதெல்லாம் என்ன சொல்லுவாங்க, இந்த சம்மந்தமாக நான் இவ்வளோ டிசீஸ் சொன்னேன் இல்லைங்க, இவ்வளோ வலிகள்லாம் சொன்னாங்கல்ல, இதெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா நியூரோபேத்திக் பெயின், நரம்பியல் வலி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? சரி சார், இதெல்லாம் இருக்குதுன்னு தெரிஞ்சிருச்சு சார், நான் என்ன செஞ்சால் இதுலேருந்து வெளியில் வரலாம்? ரொம்ப ரொம்ப சிம்பிளான விஷயங்க. ஃபஸ்ட்டு நாலு விஷயங்களை சிறப்பாக செய்யுங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு உணவு முறை ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு நரம்புக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணுறோன்னு சொன்னால் நம்ம உடலில் உள்ள அனைத்து உறுப்புகளையும் கரெக்டாக அலைன் பண்ணுது அப்படின்னு சொல்லும் பொழுது உணவு முறைகளால் மட்டும்தான் ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்யூஷனை கொண்டு வர முடியும். ரெண்டாவது விஷயம் உடற்பயிற்சி, எக்ஸசைஸ். மூணாவது விஷயம் ஒர்க் ஸ்ட்ரெஸ் நிறைய பேருக்கு அதிகமாக இருக்கும், மன உளைச்சல், அந்த டார்ச்சர், அதிலிருந்து எப்படி வெளியில் வரலான்னு பார்க்கலாங்க. நாலாவது விஷயம் ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? முதல் விஷயம் உணவு முறை. உணவு முறை உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியுங்க. என்னென்ன சாப்பிட்ணும், எப்போ சாப்பிட்ணும், எப்போ தூங்கணும், இது ஏதாவது நான் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கா? உங்களுக்கு எல்லாமே தெரியும். எது பெஸ்ட்டு ஃபுட்டு, எது கரெக்டாக சாப்பிட்ணும், காலையில் என்ன சாப்பிட்ணும், மதியானம் என்ன சாப்பிட்ணும், சாயந்தரம் ஏழு மணிக்குள்ளே சாப்பிட்ணும், நைட் நல்லா தூங்கணும், எல்லாமே உங்களுக்கு தெரியுங்க. நான் இதில் ஒன்றும் சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. அதனால் சிறப்பான உணவு முறையை சாப்பிடுங்க. ஒரே ஒரு கண்டிஷன், அரிசி, வெள்ளை அரிசி, பச்சரிசி, புழுங்கல் அரிசியில் செய்யப்பட்ட இட்லி தோசையை அவாய்ட் பண்ணிவிடுங்க. கார்போஹைட்ரேட்ஸ் நம்ம உடம்புக்கு தேவை தான். ஒரு பதினஞ்சு நாளைக்கு இல்லை மேக்ஸிமம் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை இட்லி சாப்பிடுங்க, தோசை சாப்பிடுங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட் இதுதான். மற்றபடி நீங்கள் என்ன வேணால் நல்லதுன்னு நினைக்கிறீங்களோ எல்லாமே சாப்பிடுங்க. ஒரு வேளைக்கு அரிசி சாப்பாடு, குழம்பு, ரசம், பொரியல், மோர் சிறப்பாக சேர்த்திக்குங்க. மோர் பார்த்திங்கன்னா டெய்லி ஒரு மூணு டம்ளர் மோர் குடித்தா ரொம்ப ரொம்ப நல்லது. நான் சொல்கிற மோர் நீங்கள் பாக்கெட் பாலில் வாங்கி செய்கிற மோர் கிடையாதுங்க. பசும்பால் உங்களுக்கு கிடைக்கும். அதில் நீங்கள் மோர் பண்ணி ஒரு மூணு டம்ளர் மோர் டெய்லி ஒரு நாளைக்கு குடிக்கலாம். நல்ல ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும், நம்ம உடம்புக்கு ஒரு நல்ல சத்தை கொடுக்கும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா நைட்டு சாப்பாடு உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி இட்லி தோசை நான் வேண்டான்னு சொன்னதுனால அடுத்தது என்ன ஆப்ஷன்னா நாட்டு மருந்து கடைக்கு போங்க. பல விதமான அரிசிகள் கிடைக்கும். பச்சரிசி, புழுங்கல் அரிசி தவிர என்னென்ன அரிசி இருக்கோ எல்லாத்துலேயும் ஒரு அரை கிலோ வாங்கிக்கிங்க. உளுந்து வாங்கிக்கிங்க. அதில் இட்லி சுடுங்க, தோசை சுடுங்க, நலமாக சாப்பிடுங்க. புரியுதுங்களா? இவ்வளோ தான் கான்செப்ட். உணவு முறையை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ தான். அன்டைமில் சாப்பிடாதீங்க. ஹோட்டல் சாப்பிட்றது அவாய்ட் பண்ணிக்கோங்க. இது உணவு முறையில் இதை மட்டும் தெரிஞ்சால் போதுங்க. இன்னும் சொல்லப்போனால் காய்கறிகள் அப்படின்னா கொடி காய்கறிகள் நிறையா இருக்குது. பார்த்திங்கன்னா புடலை, கோவக்காய், பாகக்காய், பூசணி, பீக்கங்காய், இதெல்லாம் வந்து நீங்கள் நிறைய சேர்த்திக்கலாம். ஒரு நல்ல ஒரு நர்வ்ஸுக்கு நல்ல ஒரு சத்தை கொடுக்கும். அதேமாதிரி கீரைன்னா எல்லா கீரையுமே சாப்பிட்லாங்க. பர்டிகுலராக முருங்கைக்கீரை, வல்லாரக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரையை வாரத்துக்கு ஒரு நாள் அடிக்கடி நீங்கள் சேர்த்திக்கங்க. அதேமாரி நமக்கு புரதம் அதிகமாக தேவை. அந்த புரதம் வந்து அந்த நர்வ்ஸை, அந்த நரம்பை சிறப்பாக வச்சுக்கும். அதனால் புரதங்கள்னால் நல்ல தானியங்கள் நல்லா சாப்பிடுங்க. பருப்பு வகைகளை நிறையா சாப்பிடுங்க. இது கொஞ்சம் நல்ல அளவாக எடுத்துக்கங்க. இன்கேஸ் ஏதாவது நம்ம இந்த பருப்பு வகைகள் சாப்பிடும்போது என்ன ஆகும்னா கேஸ்ட்ரிக் இஷ்யூஸ்லாம் வரும்.
அதனால் இந்த பருப்பு வகைகள் எப்பப்போ சேர்த்துறீங்களோ அப்போ உங்களுக்கு பூண்டு சேர்த்திக்குங்க, சீரகம் சேர்த்திக்குங்க, பெருங்காயம் சேர்த்திக்குங்க, பட்டை, லவங்கம் இந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் நீங்கள் சேர்த்துட்டிங்கன்னா அந்த கேஸ் ட்ரபுள் நமக்கு இஷ்யூ இருக்காது. ஓகேங்களா? உணவை பொறுத்த வரைக்கும் இது மட்டும் செய்யுங்க. இன்கேஸ் என்வி சாப்பிட்றவங்களா இருந்தால் தாராளமாக சாப்பிடுங்க. கடையில் சாப்பிட வேணாம், வீட்லேயே சாப்பிடுங்க. ட்ரையாக சாப்பிட வேணாம். வீட்டில் ஒரு வாரத்துக்கு ஒரு நாளோ ரெண்டு நாளோ தாராளமாக நூறு கிராம்லேருந்து நூற்றம்பது கிராம் தாராளமாக நீங்கள் சாப்பிட்லாம். வீட்டில் சமைச்சு சாப்பிட்டிங்கன்னா நலம். உணவு முறை இப்போ முடிஞ்சுங்க. ரெண்டாவது உடற்பயிற்சி. இப்போல்லாம் உடற்பயிற்சின்னு சொல்கிறதுக்கே பயமாக இருக்குங்க. எப்படி சொல்லணுன்னா செல்ஃபோன் இல்லாத உடற்பயிற்சி அப்படின்னு தான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்படியே சும்மா போய் பாருங்களேன், பீச்லேயோ இல்லை ஒரு பார்க்லேயோ போய் பாருங்கள், எல்லாருமே வாக்கிங் பண்ணிகிட்ருப்பாங்க, எக்ஸசைஸ் பண்ணிகிட்ருப்பாங்க, எல்லா இயர்ஃபோனில் செல்ஃபோனில் பேசிக்கிட்டே இருப்பாங்க, இல்லைன்னா பாட்டு கேட்டுகிட்டே இருப்பாங்க. தயவு செய்து அந்த மாதிரி நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணணும், வாக்கிங் போகணுன்னா தயவு செய்து பண்ணாதீங்க. தயவு செய்து வீட்டில் எடுத்து வச்சுட்டு நீங்கள் வாக்கிங் போங்க. எக்ஸசைஸ் பண்ண போடும்போது இந்த செல்ஃபோன் வேண்டாம். ஏன்னா உடற்பயிற்சிங்கிறது நம்ம மனசில் என்ஜாய் பண்ணி அந்த சூரியனை பார்த்துட்டு சந்தோஷமாக செய்யக்கூடிய பயிற்சி. உடற்பயிற்சின்னு ஜிம்முக்கு போகணும் அப்படியெல்லாம் ஒன்றுமே தேவையில்லைங்க. சின்ன வயசு ஸ்கூலில் என்ன கை காலுக்கு அசைவு என்ன சொல்லி கொடுத்தாங்களோ அதை ஒரு பத்து தடவை செஞ்சால் போதுங்க. அதுக்கப்புறமும் தெரியலன்னா சூரியனை பார்த்து கொஞ்சம் நேரம் பேசுங்க, இயற்கையோடு கொஞ்சம் செலவு பண்ணுங்கள், முடிஞ்சால் வாக்கிங் போங்க, சைக்கிள் இருந்தால் சைக்கிளிங் போங்க. இன்னும் சொல்லப்போனால் டெய்லி ஒரு மூணு தோப்பு கரணம் நாலு தோப்பு கரணம் கரெக்டாக காதில் வச்சு ஃபுல்லாக போடுங்க. காலையில் எந்திரிச்சோன்னா சூரியனை பார்த்துட்டு செஞ்சிங்கன்னா ரொம்ப நலம். இல்லையா ஒரு நொண்டி அடிங்க, லெஃப்ட் சைடில் ஒரு அஞ்சு நொண்டி, ரைட் சைடில் ஒரு அஞ்சு நொண்டி அடிங்க, இதுவே போதுங்க. இதுவே உடற்பயிற்சி. புரியுதுங்களா சார்? இதெல்லாம் என்னால் எதுவுமே செய்ய முடியல சார், என்ன தான் சார் நான் செய்கிறது? ஜஸ்ட்டு காலையில் எந்திரிங்க, இந்த செல்ஃபோன்லாம் அவாய்ட் பண்ணிவிடுங்க, சூரியனை போய் ஒரு பத்து நிமிஷம் பார்த்துட்டு வாங்க, ரூமுக்கு வாங்க, கதவை சாத்துங்க, ஒரு குத்து பாட்டு போடுங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஆடுங்க, இது போதுங்க. உடலில் ஒம்பது ஜாயிண்ட்டுகளுக்கும் ஒரு பக்காவான எக்ஸசைஸ். இதை தவிர வேறு ஒன்றுமே இல்லைங்க. முடிஞ்சு போச்சுங்களா? உடற்பயிற்சி சிறப்பாக செஞ்சிட்டீங்க. மூணாவது மன அழுத்தம். இதுதான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மெயின் கிரிட்டீரியா. ஒர்க் ஸ்ட்ரெஸ், வேலை ஸ்ட்ரெஸ் எதனால் ஏற்படுதுன்னு கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மன அழுத்தம் இல்லாமல் இருக்கணுங்க. ஏன்னா இந்த மன அழுத்தம் தான் என்ன ஆகுதுன்னா கண்ணுக்கு தெரியாமல் நம்ம நர்வ்ஸை கம்ப்ளீட்டாக அஃபெக்ட் பண்ணுறது இந்த மன அழுத்தம். மைண்ட் ஸ்ட்ரெஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. வேலையின் காரணமாக இருக்கலாம், இல்லை நம்ம ஏற்கனவே நடந்த சூழ்நிலைகள், நமக்கு யாராவது நம்பிக்கை துரோகம் பண்ணியிருப்பாங்க உறவு முறையில், இல்லை உறவு முறை இழப்பாக இருக்கலாம், இல்லை ஒரு பிஸ்னஸில் ஒரு லாஸாக இருக்கலாம், இல்லை கடன் வாங்கியிருப்போம் நம்மளால் பணம் கொடுக்க முடியாது, இல்லை நம்ம நம்பி ஒருத்தருக்கு பணம் கொடுத்துருப்போம் அவங்க அந்த பணத்தை திருப்பி கொடுத்துருக்க மாட்டாங்க, இல்லை நம்ம பையன் நம்ம சொல்கிறத கேட்க மாட்டான், நம்ம மருமக கேட்க மாட்டாங்க, இந்த மாமியார் மருமகள், இந்த மாதிரி ஏகப்பட்ட இஷ்யூ. இல்லை ஃப்யூச்சரில் என் பையனுக்கு இந்த வேலை கிடைக்குமா, இந்த மாதிரி எனக்கு பொண்ணு கிடைக்குமா, இந்த மாதிரி ஏகப்பட்ட டென்ஷனை மனசுக்குள்ளே நிறைய வச்சுருக்கீங்க. ஒன்றே ஒன்று சொல்லட்டுங்களா?
சிம்பிளாக இந்த ஒர்க் ஸ்ட்ரெஸ்லேருந்து ஈஸியாக வெளியில் வாங்க. நான் வந்து இந்த வீடியோ லிங்க்கில் ஒரு செல்ஃப் டாக் ப்ராசஸ் அப்படின்னு நான் கொடுத்துருக்கேன். ஆழ்மன பயிற்சிகள். இந்த ஆழ்மன பயிற்சிகள் ஆறு சொல்லியிருக்கேன். இந்த ஆறை நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா எந்த பிரச்சனையாக இருந்தாலும் டக்குன்னு தட்டி தூக்கலாங்க. மன அழுத்தத்துலேருந்து நீங்கள் வெளியில் வந்துடலாம். ஓகேங்களா? எந்த பிரச்சனையாக வேணால் இருக்கட்டும். ஓகேங்களா? நீங்கள் ஜஸ்ட் அதை அப்ளை பண்ணி பாருங்கள். அதில் சந்தேகம்னாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நலமாக நான் பேசலாம். ஓகேங்களா? ஸோ இந்த செல்ஃப் டாக் ப்ராசஸ்ங்கிறது ஆழ் மனசுக்கு ரொம்ப முக்கியம், இந்த மன அழுத்தத்துக்கு ரொம்ப முக்கியம். சிறப்பாக செயல்படுத்துங்க. மெயினாக நீங்கள் எல்லாம் ப்ரெசண்ட்டில் யாருமே இருக்கிறது இல்லை. அதனால தான் உங்களுக்கு ஒர்க் ஸ்ட்ரெஸ். ஏற்கனவே நடந்த நிகழ்வை வச்சு மனசில் போட்டு குழப்பிட்டே இருக்கிறீங்க. இப்படி நடந்துருமோ அப்படி நடந்துருமோ அப்படின்னு சொல்லி பயத்திலே இருக்கிறீங்க. அதனால தான் நம்ம உருப்படி இல்லாமல் இருக்கோம். புரியுதுங்களா? ப்ரெசண்ட்டில் இருங்க. இப்போ நான் என்ன செய்யணும், பழசெல்லாம் நடந்து போச்சு, அதெல்லாம் முடிஞ்சுது அப்படின்னு தள்ளி வைங்க. ஃப்யூச்சர், ஏ இப்போ நான் வேலையை செய்கிறேன், அதெல்லாம் தள்ளிப்போ அப்படின்னு சொல்லி ஃப்யூச்சரில் நீங்கள் விழிப்புடன் இருந்தீங்கன்னா நூறு சதவீதம் மன அழுத்தத்திலேருந்து வெளியில் வந்துடலாம். இது ஒரு பெரிய ரெமெடி. உங்களோட நர்வ்ஸ் எல்லாம் நல்ல ஆக்டிவிட்டீஸோடு இருக்கும். நாலாவது விஷயம், ஒரு நல்ல டாக்டரை பாருங்கள். ஒன்ஸ் நான் சொன்ன சிம்டம்ஸ் ஏதாவது ஒன்று இருக்குன்னா, ஆங்கில மருத்துவமாக இருந்தாலும் சரி, இயற்கை வழிமுறை வைத்தியமாக இருந்தாலும் சரி, சித்த வழி வைத்தியமாக இருந்தாலும் சரி, நல்ல தெரிஞ்ச டாக்டரை ப்ராப்பராக கன்சல்ட் பண்ணி எதையோ ஒன்று ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜென்யூனாக ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் பண்ணுற தப்பு என்ன தெரியுங்களா? ஆங்கில மருத்துவம் போவீங்க, ரெண்டு மாதம் பண்ணுவீங்க, எனக்கு கேட்கலன்னு வந்துடுவீங்க. சித்த வைத்தியம் போவீங்க, ஒரு மாதம் பண்ணுவீங்க, கேட்கலன்னு வந்துடுவீங்க. அப்புறம் என்னோடய ஃப்ரெண்டு ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு சொன்னாங்க, சார் பெங்களூரில் ஒரு இடம் சொன்னாங்க, திருப்பூரில் ஒரு இடம் சொன்னாங்க, நான் அங்கே போயிட்டு ஒரு மாதம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் செய்கிறதே இல்லை. நான் என்ன சொல்கிறேன், ஏதாவது ஒன்று செய்யுங்க, அதை கரெக்டாக செய்யுங்க, அது உடனே செய்யுங்க. புரியுதுங்களா? இந்த நாலு விஷயங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ அந்த நாலு விஷயங்களை கரெக்டாக பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஒரு வீட்டு வழி வைத்திய முறைகள் சொல்கிறேன். நாட்டு மருந்து கடைக்கு போங்க, அஸ்வகந்த நெய் அப்படின்னு கிடைக்கும், கொஞ்சம் வாங்கி வச்சுக்கோங்க. டெய்லி காலையில் எந்திரிச்சோன்னா ஒரு அரை ஸ்பூன் குடிங்க. வீட்டில் இருக்கிறவங்களா இருந்தால் மத்தியானம் கூட சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் நீங்கள் குடிங்க. நைட்டு எல்லாமே சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன். ஒன்றா மூணு வேளையும் குடிக்கலாம், இல்லை ரெண்டு வேளையும் குடிக்கலாம். எல்லாருமே சாப்பிட்லாங்க இதை. இது வந்து நரம்பு வந்து எனக்கு நல்லா இல்லை, நரம்பு எனக்கு வலிக்குது, பெயினாக இருக்குன்னு இல்லைங்க, எல்லாருமே இதை சாப்பிட்லாம். நம்ம உடலுக்கு அந்த நர்வ்ஸ்க்கு ஒரு மிகப்பெரிய தெம்பை கொடுக்கும். சிறப்பாக செயல்படுத்தி பாருங்கள். ஒரு சின்ன கண்டிஷன், சார் எனக்கு அல்சர் இருக்குது, எனக்கு பிபி இருக்குது, சுகர் இருக்குது, கொலஸ்ட்ரால் இருக்குது, எனக்கு வந்து ஹார்ட்டில் டிசீஸ் இருக்குது, கொஞ்சம் பெயின் இருக்குது, எது வேணால் இருக்கட்டுங்க, நீங்கள் இந்த அஸ்வகந்த நெய்யை வந்து காலையில், மத்தியானம், நைட்டு ஜஸ்ட் அரை அரை ஸ்பூன் குடிச்சிங்கன்னா நம்ம வாழ்க்கையில் இந்த நர்வ்ஸ் இஷ்யூ அப்படிங்கிறது இனிமேலும் வராது. வந்த இஷ்யூ இருந்தாலும் கிளியர் ஆகிறதுக்கு ரொம்ப ஆக்டிவிட்டீஸ் சிறப்பாக இருக்கும். செயல்படுத்தி பாருங்கள். ஓகேங்களா? ஸோ நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும் நான் நம்புகிறேங்க. சிறப்பாக இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு சிறப்பாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.